Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கட்டிங் ஒர்க் தான் வந்து பார்க்க போகிறோம். அதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மூணுமே வந்து ஒரே ஆள் தான் இந்த ப்ளவுஸு. நான் வந்து மூணுக்கும் ஃபஸ்ட்டு லைனிங்கை ஒன்றா போட்டுக்கிறேன். இது மூணுமே வந்து கஸ்டமர் டிசைன் தான் சொல்லியிருக்கிறாங்க. டிசைன் ஒரு 400 ருபீஸில் நீங்கள் வந்து டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் வந்து இதில் நம்ம நெக் போர்ஷனை மட்டும் விட்டுட்டு, ஏன்னா நெக்குக்கு தாங்க நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம், அதனால் நெக்கை மட்டும் விட்டுட்டு நம்ம மீதியும் வந்து அப்படியே ஒன்றா கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணையும் வந்து ஒன்றா போட்டிருக்கிறேன். இது கொஞ்சமே வந்து கொஞ்சம் பாடி வந்து பெரிய பாடி தான், நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு எல்லாமே கொஞ்சம் டைம் ஆகும். அப்புறம் அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து இது லைனிங்கும் 1 மீட்ரு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ஏதாவது பத்தாததுக்கு ஜாயிண்ட் போட்டும் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இதே கட்டிங்கை நான் வந்து தனியாக போட்டேன் அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு நான் வந்து போட்டு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். இந்த கீழே வந்து ஒரு கோடு போட்டிருக்கிறது வந்து ஸ்லீவில் அந்த கரை பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கோடு போட்டிருக்கிறது கஸ்டமர் வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க கை, அதனால வந்து நான் போட்டிருக்கிறேன். இதுவே வந்து ஆல்ரெடி கொஞ்சம் பெரிய பாடி அப்படிங்கிறதுனால லைனிங்கே நமக்கு வந்து பத்தாது. நானும் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இல்லைன்னா கூட வந்து முதலே கஸ்டமர்கிட்ட சொல்லியிருப்பேன் லைனிங் பத்தாது சேர்த்தி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஸ்லீவுமே வந்து எல்போ ஸ்லீவ் மாதிரி நல்லா இறக்கமாக கேட்குறாங்க. அப்புறம் பாடியுமே வந்து அவங்களோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து இறக்கமாகவும் நல்லா தாராளமாகவும் தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு லைனிங்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். அதுவும் இல்லாமல் டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசைனுக்கும் வந்து பேக்லலாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக துணி இருந்தது அப்படின்னா தான் பரவாயில்லையா இருக்கும். நான் வந்து மீதி இந்த இதுலேயே வந்து துணி வந்து பத்தலை பட்டிக்கெல்லாமே இதெல்லாமே மீதி துணி வந்து நான் தான் வந்து போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயம் யாராவது நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணால் நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சுருவோம் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிட்ருக்குறோம். அதுக்காக நம்ம நிறைய பேர் வந்து மோட்டிவேட் வீடியோ கூட வந்து பார்க்குறோம். ஆனால் வந்து ஒரு வீடியோவை பார்த்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேட் ஆகிறோம் அப்படின்னா அந்த மோட்டிவேட் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அது ஒரு நிலையான ஒரு மாற்றமே வந்து கிடையாது. என்னைக்கு வந்து நீங்கள் உங்களோட சூழ்நிலைகளை உணர்ந்து நம்ம இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னைக்கு தோண ஆரம்பிக்குதோ அன்னையிலேருந்து தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து மாற்றமே வந்து முதல் முதல்ல ஏற்படுது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ நானுமே இருக்கிறேன், நான் நிறைய பேர்த்தோட வீடியோஸ் பார்த்து தான் வந்து மோட்டிவேட் ஆகிறேன்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கிடையவே கிடையாது. நம்மளாக வந்து என்றைக்கு அதை ரியலைஸ் பண்ணி நம்மளோட லைஃப் இப்படி இருக்குது, நம்ம தான் வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், இப்படியே இருந்தோம்னா நமக்கு வந்து ஒன்றும் ஆகாது, ஒரு வேலையும் வந்து பண்ண முடியாது, நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேறணும், முன்னுக்கு வரணும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சு நான் என்றைக்கு வந்து அதுக்கான முயற்சி எடுக்கிறேனோ அன்றைக்கி தான் கண்டிப்பாக என்னோடய லைஃப்பில் சக்ஸஸே வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இதே தான் வந்து எல்லாத்துக்கும் ப்ராப்ளம். நமக்கு யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணால் நம்ம மோட்டிவேட் ஆகி நம்ம அந்த வேலையை செஞ்சுருவோம் அப்படின்னு, அது வந்து சுத்தமாக வந்து கிடையவே கிடையாது. இப்போ நான் இந்த 3 ப்ளவுஸும் நான் வந்து ஒட்டுக்கா போடுறேன். இந்த ஒரு ப்ளவுஸுக்கு எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். இப்போ நான் 3 ப்ளவுஸையும் வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்தேன் அப்படின்னா எனக்கு மொத்தமாக வந்து 45 நிமிஷம் வந்து ஆகும் ஒரு இந்த மூணையும் வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இதுவே நான் இப்போ ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணும்போது எனக்கு ஒரு 20 நிமிஷம் வந்து 20 நிமிஷம் தான் ஆச்சு. அப்போ மீதி வந்து நமக்கு 15, இன்னும் மீதி வந்து 25 நிமிஷம் வந்து நமக்கு மீதி தான். அப்போ அந்த 25 நிமிஷத்தில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னொரு ப்ளவுஸ் தைக்கலாம், இன்னொரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாம், இந்த மாதிரியான ஒர்க்கும் வந்து பண்ண முடியும். நம்ம வேலைகள் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. வேலைகளை நம்ம தான் வந்து அப்படி நினச்சிக்கிறோம். ஆனால் வந்து அது நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா, இல்லை இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே வந்து இருக்காது. அதுதான் ஒரு மெயினான ரீசன். நான் இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு உட்காந்து அழுதுருக்கேன். ஐயோ இன்னும் இவ்வளோ வேலை இருக்குது, நான் எப்போ இந்த வேலையெல்லாம் முடிக்கிறது, நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரே கோவமாக வரும், எரிச்சலாக வரும். அந்த கோவத்தை வீட்டில் இருக்கிறவங்க மேலே, என் குழந்தைங்க மேலே, எங்கள் வீட்டுக்கார்ட்ட இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து காட்டுவேன். ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, எல்லா வேலையும் நம்மளே தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த வேலையெல்லாம் பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது. துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், வீடு கூட்டணும், க்ளீன் பண்ணணும், சமைக்கணும், இது எல்லா வேலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நான் அந்த வேலை எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து நினைக்கிறதே வந்து கிடையாது. நான் ஒரு வேலையை நான் முடிக்கிறதுக்கு, அந்த வீட்டு வேலையை மட்டுமே நான் முடிக்கிறதுக்கு மத்தியானத்துக்கு மேலே வரையுமே வந்து பண்ணுவேன். 1 மணி 2 மணி அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 10 மணிக்குள்ளாரையே என்னோடய எல்லா ஒர்க்கையுமே, வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துடுறேன். அப்போ எனக்கு எதில் ஆசை அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு தைக்கிறதுல தான் ஆசை. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் ஒரு பிளான் போட்டேன். அதே மாதிரியே வந்து வீட்டு வேலையும் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு வேலையுமே நம்ம கஷ்டம்னு நினச்சி செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது கஷ்டம்தான். அதே மாதிரி நமக்கு ஈஸின்னு நினச்சி நம்ம பிடிச்ச அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமாவே எனக்கு வந்து தெரியாது. குக்கிங் பண்ணுறேன் அப்படின்னா குக்கிங்க்குமே வந்து எனக்கு முதல்ல எல்லாமே ரொம்ப டைம் ஆகும். நான் வந்து ரொம்ப லேட் பண்ணி தான் வந்து சமைப்பேன். ஒரு குயிக்காக சமைக்கிற பழக்கமே வந்து எனக்கு இருக்காது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த 1 ஹவருக்குள்ளாரே அந்த குக்கிங் எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு எப்படி நம்ம அந்த வேலையை ஸ்மார்ட்டாக முடிக்க முடியும் அப்படின்னு பார்த்து அடுத்தடுத்து என்ன வேலையை செய்யணும், செஞ்சால் எப்படி வந்து நேரத்தை மீதி பண்ண முடியும், அதுக்கடுத்து நம்ம எப்படி வந்து நம்ம வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நான் பிளான் பண்ணிக்குவேன். அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணுறது. அப்போ தான் வந்து நமக்கு டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்த நம்ம தவற விட்டாலுமே நமக்கு வந்து திருப்பி வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் வந்து இந்த நேரம் வந்து போச்சு அப்படின்னா நமக்கு அந்த நேரம் வந்து திரும்ப கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு உண்மையான ஒரு விஷயம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்மளால் அதை வாங்க முடியாது. அதனால் இருக்கிற நேரத்தை நம்ம வந்து கரெக்டாக சரியாக பயன்படுத்தணும். ஒரு விஷயத்த பண்ணலாம், இன்றைக்கி வந்து இவ்வளோதான் ஒர்க்கு அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சிட்றோம். அந்த கணக்கு போடும்போது அதில் எதையாவது ஒன்று மிஸ் பண்ணிடுறோம். சரி போ அப்புறமே பார்த்துக்கலாம், நாளைக்கு சேர்த்துக்கலாம், அப்படி நாளைக்கு செய்கிற வேலையோட சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை நம்மளால் வந்து செஞ்சு முடிக்க முடியாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து பிளான் போடுறத விட கொஞ்சம் அட்வான்ஸாக தான் செஞ்சு முடிக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா தான் வந்து தொழிலில் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின் வந்து கொண்டு வர முடியும். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து அடுத்த நாள் கேட்குறாங்கன்னா முதல் நாளே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணிடுவேன். 4ஆம் தேதி வேணும் அப்படின்னா 3ஆம் தேதி நைட்டே வந்து நான் ரெடி பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து வீட்டில் 1008 வேலை இருந்தாலுமே நான் வாங்கிட்டேன், கஸ்டமருக்கு கேட்ட டைமிங்க்கு கொடுக்கணும். எனக்கு எவ்வளோ வந்து உடம்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி இது மாதிரி இருந்தாலும், எனக்கு வீட்லேயே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே நான் வந்து அதை எதுவுமே வந்து கேர் பண்ணிக்காமல் நான் என்னோடய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நம்ம எதுலையாவது ஒன்றுலையாவது ஒரு முழு மனசோட செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வந்து நம்மளால் நிலச்சி இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து நமக்கு பர்சனலாக 1008 வேலைகள் வந்து இருக்கும், ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனால் வந்து அதையெல்லாம் நம்ம தொழிலில் வந்து காட்ட முடியாது இல்லைங்களா? இப்போ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா அந்த அவங்களுக்கு நம்ம வந்து அந்த கேட்ட டைமிங்க்கு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்த நாள் நம்மளை தேடி கஸ்டமர் வந்து வருவாங்க.
அதே மாதிரி தான் எல்லா தொழிலுமே. ஒரு பிளான் போட்டுட்டு அந்த வேலையை அன்றைக்கி செய்ய முடியல அப்படின்னா எனக்கு டக்குன்னு என்ன தோணும் அப்படின்னா, ஐயோ இப்போ இதை பெண்டிங் வச்சோம் அப்படின்னா இது வந்து இன்னும் நாளைக்கு வேலையோடு சேர்ந்து போயிடும், அப்புறம் நாளைக்கும் நம்ம தான் வந்து இந்த வேலையை செய்யணும், அது ரொம்ப இன்னமும் சிரமமாக இருக்கும். அதனால் எப்படியாவது சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த வேலையும் கையோட முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும். அப்படி முடிச்சிட்டேன் அப்படின்னா அப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த வேலை நமக்கு ஒரு பெருசாக தான் இருக்கும், அது கொஞ்சம் சிரமமாக தான் தெரியும். இது வந்து இன்க்ளூடிங் வீட்டு வேலையாகட்டும் தையல் வேலையாகட்டும் ரெண்டுமே நான் வந்து கொஞ்சம் குயிக்காகவும் இப்போ தான் வந்து இந்த ரீசண்டாக நான் வந்து எல்லா வேலையுமே கொஞ்சம் ஈஸியாக எப்படி செய்கிறது, நம்ம ஏன் வந்து அதை வந்து ஒரு கஷ்டமாக நினச்சிட்டு செய்யணும், நம்ம தானே செய்ய போகிறோம் எப்பயா இருந்தாலும் அதை வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம், கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக செய்யலாம், ஏன் வந்து அதை நம்ம ஒரு வருத்தத்தோடையும் அந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். மற்றபடி ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்பயுமே எனக்கு பிடிச்சமான ஒரு விஷயந்தான். அதனால் வந்து அதை பற்றி நான் என்றைக்குமே வந்து நான் குறைவாக சொல்ல மாட்டேன். காலையிலேருந்து நைட்டு வரையுமே நான் தைக்கிறேன் அப்படின்னாலுமே நான் வந்து கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டேன். சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கூட டைம் கிடைச்சா ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணும். நான் அப்படி தான் வந்து நினைப்பேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி போன நம்மளோட நாள் வந்து திரும்ப கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி தான் வேலை வரும்போதே நம்ம செஞ்சுக்கிட்டாதான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலை வந்து எல்லா டைம்லேயும் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு டைமில் வரும், ஒவ்வொரு டைமில் வந்து வராது. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்களும் நினச்சி பாருங்கள். அதோட உண்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் வந்து புரிய ஆரம்பிக்கும். எல்லாமே நாளாக நாளாக அனுபவபூர்வமாக நம்ம வந்து அதை கற்றுக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு சிலர் வந்து ஒருத்தர் சொன்னால் அதை வந்து தெரிஞ்சு அவங்க நடந்துப்பாங்க, ஒரு சிலர் வந்து அவங்களோட அனுபவத்தில் வந்து தெரிஞ்சு நடந்துப்பாங்க. இப்போ மூணுமே நான் வந்து கட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். இந்த மூணுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் வந்து நேற்றே சூஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து டிசைனுக்காக நம்ம டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு நைட்டு வந்து படுக்கிற ஃப்ரீ டைமில் வந்து நான் அந்த டிசைன்லாம் சூஸ் பண்ணி வச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.